ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ராங்க் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எப்படின்னா என் மனைவி வந்து துணி காய போட்டுக்கிறா. ஆனால் ஆல்ரெடி துவைச்சாச்சு. இந்த ட்ரெஸ் வந்து எப்படின்னா துவைக்கிறேன்னு சொல்லி இப்போ எப்படி சண்டை போடுறோமோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள வாங்க. பா
அதான் வரேன்.
இங்க வாப்பா.
என்ன?
எப்பா இதை நான் துவைக்க சொல்லி சொல்லியிருந்தேன்.
ஏய் துவைச்சிட்டேன் Appu.
ஏய் எங்க துவைச்சேங்க பாரு, அழுக்கு அப்படியே இருக்கு.
நான் தான் துவைச்சி கைத்து மேல போட்டு வந்தேன்.
அப்பா பின்ன ட்ரெஸ் துவைக்காம இருந்தா நான் என்னப்பா பண்ணட்டும் சொல்லு.
எங்க உனக்கு அழுக்கு இருக்கு?
இங்க பாருப்பா பாருப்பா, இங்க
நான் நான்
இது என்ன பிரமாதம்?
பாரு.
எங்க
இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
எப்ப எப்படிப்பா உன் கண்ணுக்கு மட்டும் தெரியல?
அழுக்கு ஷர்ட் எப்படி இருக்கும், இது எப்படி இருக்கு?
எப்பா நான் இன்னைக்கு இன்னைக்கு சாயந்தரம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன்பா, எனக்கு இம்பார்ட்டனா தேவை.
நான் துவைச்சிட்டா போ, சும்மா விளையாடாத Appu.
பா நான் என்ன பொய்யா சொல்றேன்? ஒரு நிமிஷம் பாரு பாருமா. உண்மையாலுமே சொல்றேன், மனுஷன் வேலைக்கு போயிட்டு நிம்மதியா வீட்டுக்கு வர முடியல. வீட்டுல சும்மா தானே உட்காந்துக்கிற. வீடு கூட்டினியா, பாத்திரம் விளக்குனியா, இல்ல எதுவுமே பண்ண மாட்டேங்கிற.
நான் வீடெல்லாம் கூட்டிட்டேன்.
எங்க கூட்டின? அங்க பாரு, குப்பையை பாரு, குப்பையை பாரு, பாத்திரம் பா, பாத்திரத்தை பின்னாடி இந்தா.
எங்க இருக்கு குப்பை? காமி, குப்பையை காமி.
இல்ல சின்ன அதை கூட வேணாம்பா. ஏப்பா ஒரு ட்ரெஸ் வேணும்னு சொல்றேன். மனுஷன் ஆயிரம் வேலைக்கு போயிட்டு வரான், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணுன்ற ட்ரெஸ்ஸை கூட உன்னால துவைக்க முடியல. சி உட்காந்து உட்காந்து தின்னுகிட்டே இரு.
நான் துவைச்சிட்டேன். நான் நான்
நான் திங்கிறது மட்டும்தான் உனக்கு வேலையே.
தெரி.
இன்னும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், உட்காந்து சோஃபா உட்காந்துக்கோ. ஒருத்தர் சொன்னா செய்யுங்கம்மா. எங்கம்மா துவைச்சிருக்கீங்க பாரு, இந்த பாரு எவ்வளவு அழுக்கு பாரு. இந்தா இதை போய் துவைச்சு போ போ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கே ரொம்ப கஷ்டமா போச்சு. உண்மையா நான் இப்படிலாம் பேசுற ஆள் கிடையாது. அவ என்ன மனசு கஷ்டப்படுறாளோ தெரியல. ஒரு நிமிஷம் வாங்க போய் பார்க்கலாமா? எனக்கு ரொம்ப படபடப்படன்னு அடிக்குது. வாங்க இப்போ பாருங்க அவ என்ன பண்றான்ட்டு. காய போட்டிருந்தல அந்த துணியிலிருந்து எடுத்து வந்து தான் உன்னை ப்ராங்க் பண்ணேன். நீ என்ன பண்ற பைத்தியக்காரி மாதிரி? வா சும்மாமா வாமா, சும்மா ஒரு ப்ராங்க் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். சும்மா ஏய் இதுக்கெல்லாமா ஃபீல் பண்ணுவ? நீ துவைச்சிட்டுன்னு எனக்கு தெரியும். நான் சும்மானாச்சும் உன்னை ப்ராங்க் பண்ணேன். ஏடி துவைச்சு போட்டதுலேருந்து எடுத்துட்டு வந்து நான் காய போடல, எது பண்ணல, துவைக்கலன்னு சொல்றேன். உனக்கே அது தெரியாதா? சரி விடு, சாரி வா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே நம்பிட்டு அழுகுறா. இவ எல்லா வேலையுமே செய்வா கண்டிப்பா. எல்லாமே ஒன்றும் இல்லாமல் பாருங்க, வீடெல்லாம் நீட்டாக இருக்கு, பாத்திரம் விளக்கிட்டா, எல்லாம் பண்ணிட்டா, நீட்டாக தான் இருப்பா. ஆனால் ஆக்சுவலாக என்னன்னா நான் சும்மா ப்ராங்க் பண்ணது ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டா. ஏன்னா நான் என்னைக்கும் அவ்வளோ திட்டுனது கிடையாது. அதனால டேய் அங்கே பாரு கேமராவை.